நிறைய மக்கள் நான் தமிழகத்தில் செல்லும் பொழுது நிறைய மக்கள்லாம் கேட்பாங்க, எப்போ வரைக்கும் தமிழகத்தில் வருவீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க, வருவாங்க நண்பர்களாம் கேட்பாங்க. அப்போ ஒரு எண்ணம் நிறைய நண்பர்கள்லாம் கேட்கும்போது நம்ம தமிழகத்திலும் செல்லலாம், அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் கட்சி அங்கே சென்று பணியாற்றலாம், அங்கே உள்ள நம்ம நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு, பணியாற்றுகிற வாய்ப்பு நம்முடைய அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் கட்சி பெயரில் இருந்து பணியாற்றுவதற்கு வாய்ப்பு. அதாவது அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கிய பொழுது அடுத்து தமிழகத்திலும் போய் என்.ஆர் காங்கிரஸ் கட்சியில் வளர்க்கணும், பணியாற்றணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்து என்னுடைய உத்தரவு எனக்கு அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இருக்கு.
போட்டியிட சொல்லு.
ஆனால் அந்த நேரத்தில் நிறைய பேர் தலைவர்லாம் வந்தாங்க, கேட்டாங்க. நான் அந்த நேரத்தில் நான் போகலை. புதுச்சேரியில் நம்முடைய கட்சியை தொடங்கி ஆட்சி பிடிச்சி ஆட்சி நடத்திட்டு இருந்தோம். அங்கே தமிழ் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி வைத்து அந்த ஆட்சியை வெற்றி பெற்று நம்ம ஆட்சியெல்லாம் அமைத்தோம். மறுபடியும் நின்னோம். மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியோட பாரதிய ஜனதா கட்சியோட இருந்து கூட்டணி மறுபடியும் ஆட்சியில் இருந்துட்டு இருக்கோம். இப்போ தமிழகத்திலையும் நம்முடைய மக்கள், தமிழக மக்கள் விரும்புகிறாங்க, நீங்கள் அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் நீங்கள் வர வேண்டும் என்று பல நண்பர்கள் நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் நான் தமிழகத்தில் செல்லும் பொழுது நிறைய மக்கள்லாம் கேட்பாங்க, எப்போ வரைக்கும் தமிழகத்தில் வருவீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க, வருவாங்க நண்பர்களாம் கேட்பாங்க. அப்போ ஒரு எண்ணம் நிறைய நண்பர்கள்லாம் கேட்கும்போது நம்ம தமிழகத்திலும் செல்லலாம், அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் கட்சி அங்கே சென்று பணியாற்றலாம், அங்கே உள்ள நம்ம நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு, பணியாற்றுகிற வாய்ப்பு நம்முடைய அகில இந்திய என்.ஆர் காங்கிரஸ் கட்சி பெயரில் இருந்து பணியாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கலாம், அதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னு ஒரு நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. 2020 தேர்தலில் தமிழகத்தில் நாம் சென்று போட்டிடலாம். அப்போ அந்த சமயத்தில் எந்தெந்த அலைன்ஸ் பார்ட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாமும் முடிவெடுத்து செயல்படலாம் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதனுடைய அடிப்படையில் நான் அறிவிச்சது நம்முடைய கட்சியினுடைய ஆண்டு விழாவில். அப்போ நம்முடைய நண்பர்கள் நிறைய நண்பர்கள்லாம் விரும்பி அந்தந்த பகுதியில் நாங்கள் வரோம், இப்பயே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் முதல்ல நம்முடைய நண்பர் பரத் அவர் வேலூர் மாவட்டத்துலேருந்து நாங்கள் வந்து உங்களை சந்திச்சிடுறோம் முதல்ல அப்படின்னு விரும்பி வந்திருக்காங்க. இது மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் தமிழகத்தில் பல பகுதியிலேருந்து நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அது எப்படி இருக்குமோ
இன்னும் எந்தெந்த மாவட்டத்திலேருந்து வர இருக்கிறாங்க, எந்தெந்த மாவட்டத்தில் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவர்களை தமிழகத்துக்கான தலைவர்கள், அதாவது மாவட்ட தலைவர்கள் தேர்வு எப்போ நடத்தப்படும்?
நண்பர்கள்லாம் கேட்டுருக்காங்க. அது எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட முடிவு எடுப்போமோ அந்த சமயத்தில் அந்த மாதிரி அந்த முடிவுகள்.